வணக்கம். ராகுல் காந்தி நேற்று பார்லிமெண்ட்டில் அமித்ஷாவுக்கு கொடுத்த குடைச்சல்ல மனுஷன் நில தடுமாறி என்ன நல்லா பண்ணுறாரு பாருங்க.
अरे बेटे, तो ये।
அமித்ஷா இப்படிலாம் டென்ஷன் ஆகிறதுக்கு காரணம் ராகுல் காந்தி நேற்று பார்லிமெண்ட்டில் கேட்ட 3 கேள்வி. அந்த 3 கேள்வியில் நில தடுமாறிட்டார் நம்ம அமித்ஷா. நம்ம எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றது கூட தெரியாமல் பார்லிமெண்ட்டில் மிக மோசமான வார்த்தையை, அதாவது சாலா அப்படின்னா சாதாரணமாக மச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில் சாலா அப்படின்னா மச்சான் அப்படின்வாங்க. ஆனால் அந்த வார்த்தை மச்சான் அப்படின்ற மாதிரி பயன்படுத்த மாட்டாங்க. அது வந்து தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தை தான். அது எல்லா இடத்துலையும் அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அதை பண்ணுவேன், இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தாக்கு ஈக்குவல் தான் இந்த சாலா பல இடங்கள்ல. அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பார்லிமெண்ட்ல நேற்று அமித்ஷா பயன்படுத்துகிறாரு.
तो मैंने सोचा साला ये चुनाव आयोग कहते हैं।
ராகுல் காந்தி கொடுத்த அந்த ஒரு குடைச்சல்ல நில தடுமாறி மனுஷன் வந்து இந்த மாதிரி வார்த்தையை வந்து பார்லிமெண்ட்ல பயன்படுத்துகிறாரு. அப்படி பயன்படுத்தினது மட்டும் இல்லை, அந்த பார்லிமெண்ட்டுக்கே நான் தான் தலைமை, என்னுடைய அண்டரில் தான் இந்த பார்லிமெண்ட்டே நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு செயலையும் செஞ்சார். அதாவது அப்படி சொல்லிட்டு சாலா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திட்டு நான் சொன்னது தப்பாக இருந்ததுன்னா அவை குறிப்பிலிருந்து அதை நீக்கிடுங்க அப்படின்னு ஸ்பீக்கருக்கு இவர் கட்டளையிடுறார்.
मान्यवर, मेरे शब्द कोई ऐसे हो तो काट लीजिए।
நம்ம ஓம் பிர்லாக்கு இவர் கட்டளையிடுறாரு. ஓம் பிர்லா கிட்ட வந்து இவர் கட்டளையிடுறாரு, நான் சொன்னது தப்பாக இருந்தால் நீக்கிடுங்க, மன்னிப்புலாம் அங்கே கிடையாது. இந்த பார்லிமெண்ட்டில் நான் தப்பான வார்த்தையை பயன்படுத்திட்டேன், தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்க அப்படின்ற வார்த்தையெல்லாம் அங்கே வந்து அமித்ஷா பயன்படுத்தலை. ஏன்னா அவர் யார், இந்தியாவை மொத்தமாக கண்ட்ரோலில் வச்சிருக்கிறவரே அவர் தான். நம்ம ஜியோடைய சாவியே இவர் கையில் தான் இருக்குது. இவர் சாவி கொடுத்தா தான் அங்கேயே ஒர்க் பண்ணும். ஸோ அந்த மாதிரி மொத்த கண்ட்ரோலையும் கையில் வச்சிருக்கிற நம்ம அமித்ஷா கிட்டேருந்து மன்னிப்பு அப்படின்ற வார்த்தையெல்லாம் வராது. ஸோ அதனால் நீக்கிடுங்க, நான் சொன்னது தப்பாக இருந்தால் நீக்கிடுங்க அப்படின்னு அவ்வளவு பேர் முன்னாடி அந்த மாதிரி ஒரு தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு அவ்வளவு தைரியமாக பேசுகிறாரு. அமித்ஷா இப்படி டென்ஷன் ஆகிறதுக்கு அப்படி ராகுல் காந்தி என்ன தான் பண்ணார் அப்படின்னா மூணே மூணு கேள்வி தான். ஸோ அந்த 3 கேள்வி என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு SIR எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க? குடியேற்றக்காரர்களை வெளியேற்றுறதுக்கு அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் எத்தனை குடியேற்றக்காரர்களை வெளியேற்றிருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இந்தியாவில் இது வரைக்கும் வந்த எந்த ஒரு பிரைம் மினிஸ்டரும் கொடுக்காத ஒரு அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம ஜி கொடுத்துருக்கிறார். எலெக்ஷன் கமிஷனர் வந்து வேலையில் இருக்கும் போதும் சரி, வேலையை விட்டு போனதுக்கப்புறமும் சரி, அவங்க மேலே எந்த ஒரு விசாரணையும் வரக்கூடாது, எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? அப்படி கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் இல்லையா? ஏன்னா இவங்க செய்ய சொல்கிற இத்தனை வேலைக்கும் வந்து பின்னாடி மாட்டிக்கிட்டாருன்னா அவர் என்ன பண்ணுவார்? அப்போ சொல்லுவார் இல்லையா, கண்டிப்பாக தேர்தல் ஆணையர், நீங்கள் என்ன இந்த மாதிரிலாம் வேலை செய்ய சொல்கிறீங்க, பல ஓட்சோரியெல்லாம் நடத்த சொல்கிறீங்க, அப்படி நான் செஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா என்னை பிடிச்சி உள்ளே போட மாட்டாங்களா அப்படின்னு நம்ம gyaneshkumar கேட்க மாட்டாரா? அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அதிகாரம் தேர்தல் ஆணையர் வேலையில் இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறமும் சரி, அவர் மேலே எந்த ஒரு விசாரணையும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எதுக்கு?
அவரை காப்பாற்றுறதுக்கு, இவங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு. மூணாவது கேள்வியில் தான் நம்ம அமித்ஷாவுக்கு வந்து கோவம் வந்திருக்குது. நான் 3 தடவை ப்ரெஸ் மீட் கொடுத்தேன் இந்த ஓட்சோரியை பற்றி. அந்த 3 முறை நான் கேட்ட கேள்விக்கும் இது வரைக்கும் பதில் சொல்ல அமித்ஷாவுக்கு நேருக்கு நேர் சவால் விடுறேன், என் முன்னாடி வந்து விவாதம் பண்ண ரெடியா அப்படின்னு ராகுல் காந்தி கேட்டப்போ தான் நம்ம அமித்ஷா வந்து நில குலைஞ்சு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாலா அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தார்.
Let us have very good idea. Let us have a debate on the press conferences. Amit Shah ji, I challenge you. I challenge you to have a debate on the three press conferences. Haryana में दोनों।
அமித்ஷாவுக்கு மெயினாக டென்ஷன் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து ராகுல் காந்தி என்ன இந்த மாதிரி கேள்வி எழுப்பினாலும் அதை வந்து கோடி மீடியாலெல்லாம் அதிகமாக ஒளிபரப்ப மாட்டாங்க. பல பத்திரிகைகளில் பல மீடியாவில் வராது. ஸோ அதிகமான மக்களுக்கு அது தெரியாது. ஆனால் இந்த மாதிரி பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி கேட்குற கேள்வி வந்து மொத்தமாக எல்லா இடத்துலையும் ஒளிபரப்பப்படும், மக்கள் எல்லாருக்குமே தெரியும், மக்கள் மனதிலையும் இந்த மாதிரி கேள்வி எழும். ஸோ ராகுல் காந்தி கேட்குற கேள்வியெல்லாம் மக்களின் கேள்விகள். ஸோ அதெல்லாம் மக்களுக்கும் எழும் அப்படின்ற அந்த ஒரு டென்ஷன் அமித்ஷாவுக்கு வந்ததுனால தான் இப்படி தலையை சொரியறது, சாலா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது, மூஞ்சியில் இப்படி இப்படி அடிச்சுக்கிறது. ராகுல் காந்தி நமக்காக கேட்ட கேள்வியில் டென்ஷன் ஆனது தான் அமித்ஷா. அப்படியே அமித்ஷா வந்து இன்னும் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டால் 70 வருஷத்துக்கு முன்னாடி நேரு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்திரா காந்தி பயன்படுத்தினாங்க அப்படின்னு வேற ஏதாவது ஒரு இதை கொண்டு வருவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் 70 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடி போய் எதனா ஒன்று சொல்லுவாங்க, அதையும் மக்களை நம்ப வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்வி கேட்டும் பிரயோஜனம் இல்லை. ராகுல் காந்தி யாருக்காக பேசுகிறாரு? நம்ம வெயில்லையும் மழையிலையும் நின்று ஓட்டு போடுறோமே, அதெல்லாம் எதுக்காக? அதெல்லாம் வேஸ்ட்டாக போதும். நம்ம போடுற ஓட்டுக்கெல்லாம் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து ஓட்டு போடுறோமே தவிர அந்த ரிசல்ட்டை வந்து இவங்க தீர்மானிக்கிறாங்க. நம்மளை எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க பாருங்க. 15,000 கோடி 20,000 கோடி ஒரு ஒரு தேர்தலுக்கும் செலவு வேற செஞ்சுக்கிட்டு நம்ம பணத்திலேயே அதெல்லாம் பண்ணிக்கிட்டு. ஸோ இதுக்கான கேள்வியை தான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல கேட்குறாரு. நிறைய பக்தர்கள்லாம் சொல்கிற மாதிரி ராகுல் காந்தி வந்து பிரைம் மினிஸ்டருடைய பதவிக்கு ஆசைப்பட்டுலாம் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இல்லை. அவருக்கு வந்து 2009 தாம்பூலத்தட்டில் பிரைம் மினிஸ்டர் பதவி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆகுங்கன்னு. அவர் தான் வேண்டாம்னு சொன்னார். 35 வயசில் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னவர் தான் ராகுல் காந்தி. கோடி மீடியாலாம் வந்து நாட்டில் நடக்கிற பிரச்சனையை வந்து மக்களுக்கு ஒழுங்காக சொல்ல மாட்டாங்க, அதை வந்து மக்களுக்கு உணர்த்தணும் அப்படின்றதுக்காக 4000 கிலோமீட்டர் இந்த மனுஷன் ஒரு ஒரு ஸ்டேட்டாக நடந்து போய் மக்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க அப்படின்றதையெல்லாம் அவங்கக்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் ஃபேஸ் பண்ணுற அந்த கஷ்டங்களை எல்லாம் தான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் வந்து நமக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. ஜனநாயகம் அப்படின்னாலே மக்கள் தான் தலைவர்கள். அந்த மக்களையே மதிக்காமல் பார்லிமெண்ட்டுக்குள்ளே ஒரு ஹோம் மினிஸ்டர் வந்து சாலா அப்படின்ற ரொம்ப தரம் தாழ்ந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாருன்னா எந்த அளவுக்கு மக்களை வந்து அவர் இழிவுபடுத்துறாரு அப்படின்றது தான் அது காட்டுது. மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டிய ஒரு இடத்துல வந்துட்டு சாலா அப்படின்ற மோசமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிற, அதுவும் அப்படி பேசிட்டு நீங்கள் வந்து தான் தப்பாக பேசியிருந்தா நீக்கிடுங்க அப்படின்னு அவ்வளவு தைரியமாக மன்னிப்புலாம் கேட்காம சொல்கிறாருன்னா எந்த அளவுக்கு மக்களை இவர்கள் வந்து மதிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றத தான் அது காட்டுது. நம்ம அமித்ஷா மட்டும் இப்படி கிடையாது, பிஜேபியில் இருக்கிற ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரகம். கங்கனா ரணாவத் நடிகையாக இருந்தாங்க, இப்போ ஹிமாச்சல் பிரதேஷுடைய எம்பி.
அவங்க நேற்று ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க பார்லிமெண்ட்டில். பிரேசில் நாட்டு மாடலுடைய ஃபோட்டோ வந்து நம்ம எலெக்ஷன் கமிஷன் ஒரு 22 ஐடியில் பயன்படுத்தினாங்க பாருங்க. அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம கங்கனா ரணாவத் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு கூட நம்ம நாட்டில் மரியாதை கிடையாது. அந்த பிரேசில் நாட்டு மாடல் வந்து சொல்லுது, நான் வந்து இந்தியாவுக்கு வரல, எனக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்படி இருந்தும் இந்த காங்கிரஸ்காரங்க வந்து பெண்களை வந்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்துகிறாங்க பாருங்கள். அந்த பொண்ணு தான் சொல்லுதே, நான் வரல, இந்தியாவுக்கு வரல, எனக்கும் இந்தியாவில் இருக்கிற எலெக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லியும் எப்படி ஒரு பிரேசில் நாட்டு பெண்ணை வந்து இழிவுபடுத்துகிறாங்க பாருங்க அப்படின்னு கங்கனா ரணாவத் அப்படின்ற பிஜேபி எம்பி ஒன்றும் புரியாமல் ஒன்று சொல்லுது. அதாவது இந்த 22 ஐடி கார்டில் பிரேசில் நாட்டு பெண்ணுடைய, பிரேசில் நாட்டு மாடலுடைய அந்த ஃபோட்டோ எப்படி வந்தது, அதெல்லாம் போய் கேட்கணும். அதை விட்டுட்டு காங்கிரஸ் வந்து இழிவுபடுத்தலாம். பிரேசில் நாட்டு பெண்ணை வந்து இழிவுபடுத்துறதுல இவ்வளவு கஷ்டப்படுற கங்கனா ரணாவத் வந்து எப்படி 22 ஐடியில் அந்த பொண்ணுடைய ஃபோட்டோ வந்தது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேட்டுதா? அது கேட்காது, கேட்கவும் முடியாது. ஏன்னா ஒட்ட வச்சதே இவங்க ஆளுங்க தானே. பார்லிமெண்ட்டுக்குள்ளே இந்த மாதிரி இருக்கிற பிஜேபிக்காரங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அதுக்குள்ளே. ஸோ அவங்க வந்து நம்மளை எந்த அளவுக்கு முட்டாளாக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர, நாம் முட்டாள் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம நம்புகிறோம் அப்படின்னு வர நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் நம்பல, மக்கள் வந்து கரெக்டான ரிசல்ட்டை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க தான் gyaneshkumar மாதிரி ஆளுங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை எல்லாம் கொடுத்து எந்த தப்பு செஞ்சாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், அதுக்கான சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற அந்த தைரியத்தை கொடுத்து சில வேலையெல்லாம் செஞ்சு மக்களுடைய தீர்ப்புக்கு எதிராக இவங்க ஒரு ரிசல்ட்டை கொண்டு வராங்க, மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில அந்த பக்தர்கள் இன்னும் இது புரியாமல், ராகுல் காந்தி நமக்காக தான் பேசுகிறாரு அப்படின்றதும் புரியாமல் அவரை இன்னும் பப்பு பப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தால் இப்போ இந்த இண்டிகோ பிரச்சனையில் ஓரளவுக்கு இவங்களை புரிய ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளில் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும். அப்புறம் ராகுல் காந்திக்கு தப்பு கிடையாது, நமக்கு தான் இவங்க வச்சுட்டாங்க ஆப்பு அப்படின்றது ரொம்ப விரைவிலேயே இந்த அந்த பக்தர்களுக்கு புரிய வரும்.